கும்பமேளாவின் வரலாறு மற்றும் முக்கியத்துவம். கும்பமேளா என்பது இந்தியாவின் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாக்களில் ஒன்று. இது மாந்திரீக நதிகளில் கலவையில் புனித நீராடும் முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் இந்த விழா உலகின் மிகப்பெரிய மக்கள் திரள் விழாக்களாக ஒன்றாகும். கும்பமேளாவின் தோற்றம். கும்பமேளாவின் வரலாறு புராண காலத்திற்கே செல்வதாகும். இதற்கு பின்னணியாக சமுத்திர மந்தனம் என்ற புராண கதை இருக்கிறது. சமுத்திர மந்தனம் கதை சுருக்கம். தேவாசுரங்களுக்குள் அமிர்தத்தை பெறும் போட்டி ஏற்பட்டது. அவர்கள் பாற்கடலை கடைந்து அமிர்தம் கும்பத்தை எடுத்தனர். அவ்மையம் அமிர்தம் கும்பத்திலிருந்து நான்கு இடங்களில் சில சொட்டுக்கள் விழுந்தன. பிரயாக் திரிவேணி சங்கமம், ஹரித்வார் கங்கையுடன் தொடர்புடைய புனித இடங்கள், உஜ்ஜயினி ஷிப்ரா நதிக்கரை, நாசிக் கோதாவரி நதிக்கரை. இந்த நான்கு இடங்களில் கும்பமேளா நடைபெறுகிறது. கும்பமேளாவின் சிறப்புகள். உலகின் மிகப்பெரிய மக்கள் திரளும் நிகழ்வு. கோடிக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கிறார்கள். சந்நியாசிகள், மகான் யோகிகள், அஸ்தீகர்கள் அனைவரும் பங்கேற்கும் புனித நிகழ்வு. புனித நீராடல். பாவங்களை நீக்கி முக்தி பெறும் ஆசையுடன் பக்தர்கள் புனித நீராடுகிறார்கள். ஆன்மீக பேச்சுக்கள், யாகங்கள், தர்ம நிகழ்வுகள் நடத்தப்படும். இதுவரை வரலாற்றில் நடந்த கும்பமேளாக்கள்: ரெண்டாயிரத்தி பதிமூணு பிரயாக் கும்பமேளா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிரயாக் கும்பமேளா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மகா கும்பமேளா உத்தரப்பிரதேசத்தில் மாநிலத்தில் பிரயாக்ராஜ் நகரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி பதிமூணு முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை நடைபெறுகிறது. இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் நீடிக்கும் விழாவில் புனித நீராடலுக்கான முக்கியமான தேதிகள் பின்வருமாறு: ஜனவரி பதிமூணு பௌஷ் பூர்ணமி ஸ்நானம், ஜனவரி பதினஞ்சு மகர சங்கராந்தி ஸ்நானம், ஜனவரி இருபத்தி ஒம்பது மௌலி அமாவாசை ஸ்நானம், பிப்ரவரி மூணு வசந்த பஞ்சமி ஸ்நானம், பிப்ரவரி பன்னெண்டு மகா பூர்ணிமா ஸ்நானம், பிப்ரவரி இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி ஸ்நானம். இந்த மகா கும்பமேளா கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி நதிகளில் சங்கமத்தில் நடைபெறுகிறது. இந்த புனித நீராடலின் மூலம் பக்தர்கள் தங்களை பாவங்களை நீக்கி மோட்சத்தை அடையலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த விழாவின் பங்கேற்க விரும்புவோர் முக்கிய தேதிகளில் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்பதால் தாங்கள் பயண திட்டங்களை முன்னரே திட்டமிடுவது சிறந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.